Hi everyone, welcome to our channel Aathichoodi TNPSC Academy. Myself Bharat. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா TNPSC Previous Year Questions 2024ல Percentage டாபிக்ல இருந்து மட்டும் ஒரு 9 questions கேட்டிருந்தாங்க. அதில் ஆல்ரெடி நம்ம 4 கொஷின்ஸ்க்கான எக்ஸ்பிளனேஷன் வீடியோ கொடுத்தாச்சு. நீங்க பார்க்கலாம், கீழே டிஸ்கிரிப்ஷன் அந்த லிங்க் கொடுத்துருக்கேன், அதை பாருங்க. ஓகேங்களா? இன்னைக்கு ரிமைனிங் இருக்கிற 5 கொஷின்ஸ்க்கு இந்த வீடியோல பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும்.
கொஷின் போயிடலாம். Question number 5. Kavin scored 15 out of 25 in a test. Full stop. The percentage of his marks is அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கவின் 25க்கு 15 மதிப்பெண்கள் பெற்றால் அதன் சதவீதம் அப்படின்னு கொடுத்துட்டு இந்த 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு கொஸ்டின், ரைட்டா? ஸோ கவின் வந்து ஒரு டெஸ்ட் எழுதியிருக்கான். அந்த டெஸ்டோட டோட்டல் மார்க் பார்த்தீங்கன்னா 25. அதுல கவின் எடுத்த மார்க் பார்த்தீங்கன்னா 15. இது எத்தனை பர்சன்டேஜ்னு கேட்டிருக்காங்க. அவ்வளவுதான், ரைட்? ஸோ பாருங்க, 25 1 time, 25 4 times, 15 into 4 60%. அப்போ கவின் எத்தனை PERCENTAGE மார்க் எடுத்திருக்கான் அப்படின்னா 60% எடுத்திருக்கான். ஸோ ஆப்ஷன் ஏ கரெக்ட். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு கொஸ்டின், ரைட்? வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். Question number 6. From a basket full of eggs, comma 20% of the eggs were broken and 25% of the eggs were reserved for the guest. Full stop. The remaining 22 eggs were consumed by the family members. Full stop. How many eggs were there in the basket? முட்டைகள் நிரம்பிய ஒரு கூடையில் இருந்து 20% முட்டைகள் உடைந்து விட்டது. Full stop. 25% முட்டைகள் விருந்தினர்களுக்காக ஒதுக்கி வைக்கப்பட்டது. Full stop. மீதம் இருந்த 22 முட்டைகள் குடும்ப உறுப்பினர்களால் உண்ணப்பட்டது எனில் கூடையில் இருந்த மொத்த முட்டைகளின் எண்ணிக்கை யாது அப்படின்னு கொடுத்துட்டு இந்த ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, ரைட்டா? சரி, ரொம்ப ஈஸியான கொஸ்டின் பார்க்கலாம். இப்போ கேள்வி என்ன? கூடையில மொத்தமா எத்தனை முட்டை இருந்தது பேஸ்கெட்ல? டோட்டலா how many eggs were there in the basket, அதான் கேள்வி. அப்ப டோட்டலா இருந்தது நமக்கு நம்பரா தெரியாது, ஆனா பர்சன்டேஜ்ல சொன்னா டோட்டல்னாலே அது 100%. Percentage சம்ஸ் பொறுத்த வரைக்கும் மொத்தம் அப்படின்னாலே அது 100%, ரைட்? இந்த 100ல இருந்து நல்லா கவனிச்சுக்கோங்க, இந்த 100ல இருந்து 20% உடஞ்சிருச்சு, அதை தனியா எடுத்துடலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா 25% கெஸ்ட் உறவினருக்காக எடுத்து வச்சிருக்காங்க, ரைட்டா? அதையும் தனியாக எடுத்துடலாம், ரைட்? ஸோ பாருங்க, இந்த 100% வாங்கின 100%லேருந்து 20% உடஞ்சி போச்சு, 25% கெஸ்ட்டுக்கு எடுத்து வச்சாச்சு. அப்போ மீதி எவ்வளோ இருக்குன்னு சொல்லி பார்ப்போமா? பாருங்க, 20 + 25 45. 45% போச்சுன்னா மீதி 55% முட்டை இருக்கும். வாங்கிட்டு வந்ததுல 55% இருக்கும். ரைட். இப்போ அடுத்து தெளிவா படிச்சு பாருங்க. The remaining 22 eggs were consumed. இந்த ரிமைனிங் எப்போ வந்துச்சு? 20% உடஞ்சு போச்சு, 25% தனியாக எடுத்து வச்சாச்சு. இது போக மீதி இருந்த 22 முட்டை, இந்த மீதியை மட்டும் நம்பரா சொல்லியிருக்காங்க. 22 consumed by the family members. மீதம் இருந்த 22 முட்டைகள் குடும்ப உறுப்பினர்களால் உண்ணப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பர்சன்டேஜ்ல பார்த்தா மீதி எத்தனை PERCENTAGE இருக்கு? 55% இருக்கு. நம்பரா பார்த்தா எவ்வளவு இருக்கு? 22. மொத்தத்துல 20% உடஞ்சு போச்சு, 25% தனியாக எடுத்து வச்சாச்சு. அப்ப டோட்டலா 45% போச்சுன்னா 55% மீதி இருக்கு பர்சன்டேஜ்ல சொன்னா. அவங்களே கொஸ்டின் என்ன சொல்லியிருக்காங்க? மீதி இருந்த 22 முட்டையை குடும்ப உறுப்பினர்கள் சாப்பிட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த 55% தான் 22. இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? மொத்த முட்டைகள் எத்தனை? 100% எவ்வளோன்னு கண்டுபிடிச்சா முடிஞ்சுது. ரைட்டா? சிம்பிளா பாருங்க. 11 நாள் அடிச்சா இந்த PERCENTAGE நான் அடிக்கவே இல்லை, நம்பரை மட்டும். 11 × 5 55, 11 × 2 22. பாருங்க, இந்த 5 20ஆல பெருக்குனா நமக்கு என்ன கிடைக்கும்? 5 × 20 100 வந்துருச்சா? அப்ப இங்க என்ன பண்றீங்களோ அதே எங்கே பண்ணிருங்க. ஸோ அப்போ 2 × 20 40. ஸோ அப்போ மொத்தம் எத்தனை முட்டை வாங்கியிருக்காங்க? 40 முட்டை வாங்கியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு கொஸ்டின். ரைட்? ஸோ ஆப்ஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பி ஆப்ஷன் கரெக்ட். ரைட்டா? ஸோ வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். Next question number 7. So இந்த கொஸ்டின் பாருங்க, ரிப்பீட் ஆயிருக்கு. அதாவது இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு வீடியோ போட்டிருக்கோம்னு சொன்னேன் இல்லைங்களா, அதுல ஃபர்ஸ்டா ஒரு கொஸ்டின் பார்த்திருக்கோம். எக்ஸாக்டா அதே கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் கொடுத்துருக்காங்க. அதாவது 900 boys and 600 girls appeared in an examination of which 70% of the boys and 85% of girls passed out in the examination. Full stop. Find the total percentage of students who did not pass அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு தேர்வை 900 மாணவர்களும் 600 மாணவிகளும் எழுதினர். Full stop. அந்த தேர்வில் 70% மாணவர்களும் 85% மாணவிகளும் தேர்ச்சி பெற்றனர். Full stop. எனில் தேர்ச்சி பெறாத மாணவ மாணவிகளின் சதவீதம் காண்க. இந்த கொஸ்டின் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஓகேங்களா? ஸோ யாராவது பார்க்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டினே இதுதான். பாருங்க, இது ஸ்கூல் புக்ல இருக்கிற கொஸ்டின் ரெண்டு டைம் 2024ல ஆல்மோஸ்ட் TNPSCல 5 எக்ஸாம் தான் நடந்தது. அதுக்குள்ள இந்த பர்டிகுலர் கொஸ்டின் வந்து ரெண்டு எக்ஸாம்ல கேட்டிருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க. ஸோ நல்லா தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் வேணும்னா ஃபர்ஸ்ட் வீடியோல இருக்கு, ஐ மீன் பார்ட் 1ல இருக்கு. ரைட்டா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். Right, next eighth question. So பாருங்க, the radius of circle is increased by 1%, comma, what is the increase percentage in its area? வட்டத்தின் ஆரம் 1% அதிகரித்தால் கமா அதன் பரப்பளவு எவ்வளவு சதவீதம் அதிகரிக்கும் அப்படிங்கிறது இது கொடுத்திருக்காங்க. ரைட். ஸோ பாருங்க, ஒரு வட்டத்தோட ஆரம் radius of a circle is increased by 1%. வட்டத்தோட ஆரம் வந்து 1% அதிகரிச்சா அதன் பரப்பளவு எத்தனை சதவீதம் அதிகரிக்கும்? ஸோ இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்க்கு எல்லாமே இந்த ஷார்ட்கட் ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கோங்க. என்னன்னா A plus B plus A into B divide by 100%.
ஓகேவா? சரி, இப்போ ஏ பின்னு ரெண்டு வேல்யூ இருக்கே சார், எங்களுக்கு வந்து இங்க 1% வட்டத்தின் ஆரம் 1% தானே கொடுத்துருக்காங்க. அப்ப ஏங்கிற இடத்துல என்ன சப்ஸ்டிட் பண்ணணும், பிங்கிற இடத்துல என்ன சப்ஸ்டிட் பண்ணா ரெண்டுமே அதே வேல்யூ தான் சப்ஸ்டிட் பண்ணணும். ரைட்டா? இந்த மாதிரி இந்த கான்செப்ட் பொறுத்த வரைக்கும் இந்த வட்டம் சர்க்கிள், சதுரம் ஸ்கொயர், கனச்சதுரம் கியூப் இதெல்லாம் வந்ததுன்னா நார்மலாவே ஒரு வேல்யூ மட்டும் தான் இன்புட்டா கொடுப்பாங்க. நீங்க நார்மல் சம் போடுறதா இருந்தாலும் இப்போ உங்களுக்கு ஏரியா ஆஃப் சர்க்கிள், அதாவது வட்டத்தின் பரப்பளவு கண்டுபிடிக்கணும்னா உங்களுக்கு வட்டத்தின் ஆரம் தெரிஞ்சா போதும். அதே மாதிரி சதுரத்தின் பரப்பளவு ஏரியா ஆஃப் ஸ்கொயர் கண்டுபிடிக்கணும்னா சைடு ஆஃப் the square, சதுரத்தின் பக்களவு தெரிஞ்சா போதும். கனச்சதுரத்துக்கும் அதே கான்செப்ட் தான். கியூபுக்கும் உங்களுக்கு சைடு ஆஃப் the cube, கனச்சதுரத்தின் பக்களவு தெரிஞ்சா உங்களால என்ன கண்டுபிடிக்க முடியும்? பரப்பளவு கண்டுபிடிச்சிடலாம், பக்க பரப்பு அதெல்லாமே கண்டுபிடிக்கலாம். ரைட்டா? சரி, அப்போ இந்த மாதிரி இந்த மூணுக்குமே பார்த்தீங்கன்னா வேல்யூ ஒரு வேல்யூ தான் கொஸ்டின்லேயே கொடுப்பாங்க. ஒரு வேல்யூ கொடுத்தா ஏ பி ரெண்டுமே அதே வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணிக்கோங்க. அதிகரிக்கிறது இன்க்ரீஸ் கொடுத்தா பிளஸ் யூஸ் பண்ணுங்க, டிக்ரீஸ் கொடுத்தா மைனஸ் யூஸ் பண்ணுங்க. ஃபார்முலா மாத்தாதீங்க. இந்த ஃபார்முலா பொறுத்த வரைக்கும் ஃபார்முலா சம்முக்கு தகுந்த மாதிரி ஃபார்முலா மாத்தவே வேண்டாம். எல்லா இடத்துலையும் ஒரே ஃபார்முலா தான். நீங்க என்ன பண்றீங்கன்னா சப்ஸ்டியூட் பண்றப்ப இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி நீங்க சம் போடுறப்ப எப்பயுமே இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி வந்தா பிளஸ், இன்க்ரீஸ் அதாவது அதிகரிக்கிறது. அதுக்கப்புறம் லாபம் ப்ராஃபிட் இதெல்லாம் வந்தா பிளஸ் யூஸ் பண்ணுங்க. குறைகிறது டிக்ரீஸ், நட்டம் லாஸ், தள்ளுபடி டிஸ்கவுண்ட் இதெல்லாம் வந்தா மைனஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. ரைட்டா? சரி, இப்போ ரேடியஸ் இன்க்ரீஸ் ஆகுது 1%. அப்போ ஒரே வேல்யூ தான் கொடுக்க முடியும். எது எதுக்கு? சர்க்கிளுக்கு, ஸ்கொயருக்கு, கியூபுக்கு. இதுவே ரெக்டாங்கிள் நினைச்சுக்கோங்க. ரெக்டாங்கிள் லென்த் பிரெத் ரெண்டு வரும். So length increase breadth increase அப்படின்னு சொல்லி லென்த் வந்து 30% இன்க்ரீஸ் ஆகுது, பிரெத் வந்து 20% இன்க்ரீஸ் ஆகுதுன்னா ஏ ஒரு வேல்யூ பி ஒரு வேல்யூ தனித்தனியாக வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணலாம். ஓகேவா? ஏன்னா இங்க நார்மலாவே எத்தனை வேல்யூ வரும்? ரெண்டு. இந்த மாதிரி ஒரு வேல்யூ வரது எல்லாமே அந்த வேல்யூவே ரெண்டு இடத்துல போட்டுக்கோங்க. ரைட், இங்க எத்தனை பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகுது? 1%. அப்ப A 1%, B 1%, A into B 1 into 1 divide by 100 பர்சன்டேஜுக்கு percentage. So இங்க பாருங்க, 1 plus 1 2. Right, next 1 into 1 1 divide by 100 percentage. So அப்போ என்ன பண்ணலாம்? 2 plus 1 by 100 எவ்வளோ? பாயிண்ட் ரெண்டு டிஜிட் தள்ளி அப்போ 0 1. ஓகேவா? Percentage. ஸோ அப்போ என்ன ஆன்சர் வரும்? 2.01%. அப்போ பரப்பளவு ஏரியா எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகும்னா 2.01% அதிகரிக்கும். ரைட்டா? ஸோ அப்போ ஆப்ஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டி ஆன்சர் is correct. ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு கொஸ்டின். ரைட், வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். Question number 9. Out of 20 beads, comma 5 beads are red. Full stop. What is the percentage of red beads? மொத்தமுள்ள 20 மணிகளில் 5 மணிகள் சிவப்பு எனில் சிவப்பு மணியின் சதவீதம் என்ன அப்படின்னு கொடுத்துட்டு இந்த ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப பேசிக்கான கொஸ்டின். மொத்தம் எத்தனை மணிகள் இருக்கு? டோட்டலா 20 இருக்கு. ரைட்டா? இந்த 20ல எத்தனை வந்து ரெட் கலர்ல இருக்கு? 5. இது எத்தனை Percentage? பர்சன்டேஜ்னாலே உங்களுக்கு என்ன பண்ணும்? இன்ட்டு 100, அவ்வளவுதான். ரைட், ஸோ சிம்பிளா பாருங்க, என்ன பண்ணலாம்? 20 ஒரு தடவை, 20 இன்ட்டு 5 100, ஐ 5 25. ஸோ அப்போ ரெட் கலர் எத்தனை Percentage அப்படின்னா 25%. ஸோ ஆப்ஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டி ஆன்சர். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு கொஸ்டின் தான். ரைட்டா? நீங்க டைரக்ட் மெத்தட், அதாவது இது டைரக்ட் மெத்தடு, நம்ம PERCENTAGE நல்லா தெரியுதுன்னு என்ன பண்ணலாம்? மொத்தம் இருக்கிறது 100%, ரைட்டா? அது எத்தனை? 20. அதுல 5 வந்து ரெட் கலர்ல இருக்கு, அது எத்தனை PERCENTAGE பாருங்க. இந்த 20ஐ 4 ஆல் டிவைட் பண்ணா நமக்கு என்ன கிடைக்கும்? 5. அப்ப அங்க என்ன பண்றீங்க? அது இங்க பண்ணிருங்க. 100 4 ஆல் டிவைட் பண்ணா 25. ஸோ அப்போ இந்த 5ங்கிறது எத்தனை PERCENTAGE? 25%. ஸோ இப்படியும் போடலாம், ரைட்டா? PERCENTAGE நல்லா தெரியுது அப்படின்னா நிறைய பேர் இந்த மாதிரி SHORTCUT யூஸ் பண்ணி டக்குன்னு போட்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்களாம் பேப்பர் பேன் அந்த மாதிரிலாம் உங்களுக்கு புரியணுங்கிறக்கா எழுதி காட்டிட்டு இருக்கேன். பேப்பர் பேனாவே எடுக்க மாட்டாங்க. டக்குன்னு 20க்கு 5 அது வந்து 25% பா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க, ரைட்டா? பட் இந்த மாதிரிலாம் நம்ம கற்றுக்கணும். ஏன்னா இது வந்து பர்சன்டேஜோட நிற்க போகிறது கிடையாது. Profit loss, simple interest, especially compound இன்ட்ரெஸ்ட்லாம் calculation அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி டைம்ல நீங்கள் இந்த மாதிரி SHORTCUT போட்டால் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ரைட், ஓகே. PERCENTAGE அவ்வளோதான். 9 கொஷின்ஸ், அதில் ஒரு கொஷின் ரிப்பீட் ஆனதுனால நம்ம டோட்டலாக 8 கொஷின்ஸ் தான் பார்த்துருக்கோம். ஓகேவா? மொத்தமாக 9 தான், அதில் ஒரு கொஷின் ரிப்பீட் ஆயிருக்கு, ரைட்டா? சரி, அடுத்த வீடியோவில் அடுத்த டாபிக் பார்க்கலாம், ரைட்? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஓகேவா? அடுத்த வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். பாய்.